48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் டோன் வந்து தங்கம் மாதிரி பளபளப்பாகும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாகவே இந்த கூற்று உண்மையா பொய்யா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் 42. நான் எப்போவுமே எடுத்திருக்க மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணிக்கை கீரை கூட கொஞ்சம் ஜீரகம், உப்பு, மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நல்ல தங்க தேகத்தை மட்டும் கொடுக்கறதில்ல, உடலுக்கு ஆரோக்கியமும் கொடுக்கக்கூடியதான். இது வந்து நாள் பட்டு இருக்கக்கூடிய நோய்களை வந்து குணமாக்கும். குறிப்பாக நெஞ்சில் உறைஞ்சிருக்கக்கூடிய சளியை வந்து நீக்கக்கூடியது. மார்பு சளியை அப்படியே கரைச்சி விடக்கூடியது. அதுக்கப்புறம் மார்பு இறுக்கம் இருக்கும் இல்லை, அதையும் சரி பண்ணும். அதனால் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம தைரியமாக உணவில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு கிடையாது. நம்ம உணவில் பொரியலாட்டோ இல்லை கடையல் பண்ணியோ எப்படி வேணாலும் பொன்னாங்கண்ணி கீரையை தினமுமே எடுக்கணும். சரிங்களா? இன்றைக்கி 42வது நாளை பார்த்துக்கோங்க. 42வது நாளாக என் ஸ்கின் டோன் இந்த கலரில் தான் இருக்குது. திடீர்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஃபஸ்ட் டேனே பார்த்துட்டு வரும்போது தான் இது என்ன சேஞ்சஸ் வந்திருக்கா, நல்ல ரிசல்ட் கொடுக்குதா அப்படிங்கிறது புரியும். உங்களுக்கு பார்க்கணுன்னா டே 1ல் போய் பாருங்கள். அப்போ இருக்க ஸ்கின் டோனுக்கும் இப்போ இருக்க ஸ்கின் டோனுக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை கொடுக்க தான் செய்யுது. இப்போ நம்ம நாள் நெருங்கிட்டே வர வர இந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் ஆகிருக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்களும் பொன்னாங்கண்ணி கீரையை தைரியமாக எடுத்துக்கலாம். நான் 48 நாட்கள் வீடியோ போட போகிறேன். இன்றைக்கி 42 நாள் வந்துடுச்சு. இதோடைய ரிசல்ட் லாஸ்ட் வர பார்க்கணுன்னா நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எனிவே பாய். 42வது நாள் இப்படி தான் இருக்குது.